அது இன்சுலின் இல்லை, அது வந்து இன்சுலின் மாதிரி வேலை செய்கிறது, ஆனால் இன்சுலின் அல்ல. லாங் ஆக்டிங் இன்சுலினா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆக்ட் பண்ணுற மாதிரி தான் இன்சுலின் இருக்குது. மற்றபடி இன்க்ரெட்டின் இன்க்ரெட்டின்ங்கிற ஒரு ஹார்மோன், அது வந்து கட் ஹார்மோன், வயிற்றில் உள்ள சுரப்பிகளில் சுரக்கிறது. ஒரு உணவை சாப்பிடணுன்னா அந்த இன்க்ரெட்டின் போய் இன்சுலினை செக்ரேட் பண்ண வைக்கும். அது டிப்போ ப்ரிப்பரேஷன் ஒன் வீக் வரைக்கும் வேலை செய்யக்கூடிய இருக்குது. ஒரு ஊசி நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு ஊசி போட்டால் ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா வரும். அதில் கொஞ்சம் சைடு எஃபெக்ட்டும் இருக்கும், வாமிட்டிங் சென்சேஷன் அதெல்லாம் இருக்கும் இனிஷியலாக. பிறகு நாள் போக போக செட்டில் ஆகும். ஒபீஸாக இருக்காங்க, குண்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அது ப்ரிஃபர்டாக போட்டோன்னா வெயிட்டும் குறையும். ஒரு மூணு மாதத்தில் நாலஞ்சு கிலோ வெயிட்டு குறைய வாய்ப்பு இருக்குது அந்த ஊசினால். அதனால் அந்த சில குண்டாக இருக்கவங்க எப்போவுமே கொஞ்சம் பணக்காரங்களாக தானே இருப்பாங்க. அதனால் தம்பி அப்படி தானே, குண்டாக இருக்கவங்க கொஞ்சம் பணம் வர வர தானே பண அது பணத்தொந்தின்னு தானே சொல்கிறாங்க. அதனால் பணம் வர வர தொந்தி கூடுங்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஒன் வீக்குக்கு உரிய டோஸு ஒரு பாயிண்ட் த்ரீ எம்எல் தான் போட வேண்டியிருக்கும், கொஞ்சமாக தான் போடணும். ஆனால் காசு காசு வேணும்ல. ஒரு ஊசி மூ ரெண்டாயிரம் மூவாயிரரூவா இருக்கும். நாலு வாரம் போடணுன்னா என்னாச்சு, அந்த ஊசிக்கு மட்டும் பன்னெண்டாயிரரூவா வரும். அதான் பேசாம பட்டினி கிடந்தே வெயிட்டை குறைச்சிடலாமே, சுகரும் கண்ட்ரோல் வந்துடுமே. அதனால் என்னெல்லாமோ கண்டுபிடிப்புகள் கொண்டாடுறானுங்க. கொண்டு வந்துட்டு இன்சுலினை அப்படியே சோழியை முடிச்சிடலாமான்னு பார்க்குறானுங்க. காமனாக உள்ள இன்சுலின்லாம் மார்க்கெட்டுக்கு மேஜரான கம்பெனி நோவோ நார்டிஸ்க்கு வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதே இல்லை. இன்சுலின் தேர்ட்டி செவன்ட்டி இனி வராதுங்கிறான். இங்கே போடுறாந்தா இன்சுலின் அனலாக் நோ மிக்ஸ் அதுக்கு போகணுங்கிறான். அது இதை விட ரெண்டு மடங்கு விலை கூட. இல்லை ரைஸோட கிண்ணி அடுத்தால இருக்குது, அது இதை விட மூணு மடங்கு விலை கூட. அது நல்ல ஃப்ளூயண்ட்டாக சம்பாத்தியம் பண்ணிட்டுருக்கான் பெரிய அஃபீஷியல்ஸ், அவனுக்கு தனியாக வச்சுக்க. காமன் பீப்புளுக்குள்ள இன்சுலின் ஏன் எதுக்கு ஏன் கையை வைக்கிற? அது சொன்ன வராது, இனி மார்க்கெட்டிங்கே வராதுங்கிறான். இன்சுலின் பென் வராதுங்கிறான். அநியாயமாக இருக்குது நாட்டில். அவனுக்கு த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட் இல்லைன்னா அந்த கம்பெனி ப்ராஃபிட்டாக ஓடாது. மருந்து கம்பெனியை பொறுத்தளவில் அவங்க வந்து மினிமம் வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும். இப்போ ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு மாத்திரை தயார் பண்ணுறான்னா நீங்கள் இருபது ரூபாய்க்கு விற்கணும், இல்லைன்னா நஷ்டம். அப்படி தான் இருக்குது நாட்டு நிலமை. அதனால் இவன் என்ன பண்ணுறான், இன்சுலின்லாம் அவன் மொனப்பொலியாக இருந்தவன் இவன் நிறைய கம்பெனிஸ் இன்சுலின் வந்துட்டு எவனாவது என்னத்தையும் வச்சுட்டு போகிறான். நம் இந்த ஹையர் சைடில் உள்ளதை ஒரு ஊசி ரெண்டாயிரம் மூவாயிரம் ஒரு வா மாதத்தில் நாலு ஊசி போடுற மாதிரி ஆட்களை பிடிப்போன்னு பார்க்குறான். அதனால் அதுதான் அந்த இன்கிரெட்டின் மாலிக்யூல் தான் அந்த மாதிரி வந்திருக்கு. அது இன்சுலின் மாதிரி வேலை செய்யும், கட்டுப்படியாது சாமி.